ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarasarasara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அறியாமல் செய்கிற சில சின்ன சின்ன உதவிகள் பின்னால் நமக்கு வந்து பெரிய உதவிகளை கொண்டு வர்ற ஒரு விஷயமா இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு ஊரில் ஒரு சின்ன விவசாயி ஒருத்தர் இருந்தார். கூலிக்காரர் தான் அவர். அவர் ஒரு பண்ணையார்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தார். பண்ணையாரோட எல்லா நிலத்துலையும் உழுது பயிர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஏழை விவசாயியோட கொஞ்சோண்டு நிலம் மட்டும் காலியாக இருந்துச்சு. அப்போது இந்த ஏழை விவசாயி போயிட்டு அந்த பண்ணையார்கிட்ட கேட்குறாரு, பண்ணையாரே, நீங்கள் எனக்கு கொஞ்சோண்டு விதை கொடுங்க, என்னோட இடம் மட்டும் வந்து காலியாக இருக்குது, நான் அதில் வந்து கொஞ்சம் வெள்ள விதை விதைச்சிக்கிறேன், அந்த இடத்துல நான் பயிர் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையார்கிட்ட போய் இந்த ஏழை விவசாயி கேட்குறாரு. அப்போ அந்த பண்ணையார் சொல்கிறாரு, நீ என்னைக்கும் கூலிக்காரனாவே இரு, பண்ணையாராக ஆசைப்படாத, அந்த இடத்தையும் எனக்கு நீ கொடுத்துரு, நான் அதில் பயிர் வச்சுக்கிறேன், நீ அதில் கூலி வேலை செய்துக்கோ, மற்றபடி பண்ணையார் ஆகணும்னு நீ ஆசைப்படாத அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிடுறாரு. அப்போ இவருக்கு அது ரொம்ப மனசு வருத்தத்தை கொடுக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்றாட வேலைக்காக வந்து இவர் வந்து கூலியாளாக அவர்கிட்ட போய் வேலை செய்து அவரோட டெய்லி ஜீவனத்தை வந்து கழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இந்த ஏழை விவசாயி அந்த பண்ணையார்கிட்டே கூலி வேலை செய்து அனுதினமும் நம்ம அவரோட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாரு. அவரோட வீடு ரொம்ப ஓட்டையாக இருக்குது. அவரோட கூரை வீடு வந்து என்னைக்கு கீழே விழுமோ அப்படின்ற நிலைமையில இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஏழ்மையான நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிற விவசாயி தான் இவர். இப்போ பார்த்து ஒரு குருவி வந்து அவரோட வீட்டில் கூடு கட்டுது. அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, நம்மளோட வீடே என்னைக்கு விழுமோ, என்னைக்கு எந்த காற்றுல கீழே விழுமோன்னு தெரியாமல் நம்ம இருக்கிறோம், இந்த நேரத்தில் போயிட்டு இந்த குருவி நம்ம வீட்டில் வந்து வீடு கட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி ஓகே, நம்ம வீடு இருக்கிற வரைக்கும் அது இருந்துட்டு போட்டோம், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த விவசாயி சொல்லிடுறாரு. ஸோ நாட்கள் நகருது. அந்த குருவி அழகாக கூடு கட்டி அதில் ஒரு நாலு முட்டை இட்டு நாலு குஞ்சு பொரிக்குது. அந்த அம்மாவும் குஞ்சுமா அந்த இந்த ஏழை விவசாயியோட குடிசைக்குள்ள அதோட கூட்டில் இருக்காங்க. இப்படி நடந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா, ஒரு பாம்பு உள்ள நுழைஞ்சு அந்த குருவிங்களை சாப்பிடுது, குருவி குஞ்சுகளை சாப்பிடுது. உடனே இந்த ஏழை விவசாயி பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பாம்பை அடித்து கொன்னுறாரு. கொல்லும்போது அதுக்கு முன்னாடி இது மூணு குஞ்சை சாப்பிட்ருக்குது. ஒரே ஒரு குஞ்சு மட்டும் கீழே விழுந்தது. கீழே விழுந்ததுல அதோட கால் எல்லாம் அடிபட்டு அதுக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆகி ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் இந்த விவசாயி என்ன பண்ணாரு, அந்த சின்ன குஞ்சை எடுத்து அதுக்கு மருத்துவம் எல்லாம் பார்த்து கால் கட்டெல்லாம் கட்டி டெய்லி அவருக்கு உணவு கொடுத்து அதை பராமரித்து அந்த குருவியை வந்து நல்லா வளர்த்து கொண்டு வந்துடுறாரு. அந்த குருவி கொஞ்சம் சரியானோடனே திருப்பி பறந்து போயிடுது.
திரும்பவும் நாட்கள் நகருது. இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சரியான சாப்பாடு இல்லை, இருக்கிறதுக்கு சரியான வீடு இல்லை. அந்த மாதிரி ரொம்ப மிகவும் ஏழ்மையான வாழ்க்கையை இவங்களும் கடந்து வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கதவு ச தட்டப்படுற சத்தம் கேட்குது. கதவை திறந்து பார்த்தா இவர் பராமரித்து காப்பாற்றி அனுப்புன அந்த குருவி அந்த வீட்டில் வந்து நிற்கிது. அதோட வாயில ஒரு சின்ன விதை இருக்குது. அப்போ அந்த குருவி சொல்லுது, இந்த விதையை நீங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொண்டு போய் நடுங்க அப்படின்னு சொல்லுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை கொண்டு போய் பின்னாடி ஒரு இடத்துல நட்டு வைக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் வந்து சொல்லு, திரும்பவும் ஒரு விதையை எடுத்துட்டு வந்து இந்த விதையை வீட்டுக்கு முன்னாடி நடுங்க அப்படின்னு சொல்லுது. அதையும் இவர் செய்கிறார். திரும்பவுமா மூணாவதும் ஒரு விதையை எடுத்துட்டு வந்து இதை வந்து அந்த ஜன்னலுக்கு பக்கமாக அந்த பக்கமாக நீங்கள் வந்து நட்டு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுது. உடனே இவரும் வந்து என்ன எது எதுக்கு அப்படின்லாம் எதுவும் கேள்வியெல்லாம் கேட்காம உடனே இந்த மூணு இடத்துலயே அவர் வந்து அந்த விதைகளை நட்டு வைக்கிறார். அடுத்த நாள் காலையில பார்த்தா இந்த மூணு விதைகளும் ஒரு பெரிய மரமா, தனித்தனி மூணு பெரிய மரமா வளர்ந்து நிக்குது. உடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம். சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பார்த்தா ஒவ்வொரு மரத்துலயும் ஒவ்வொரு பூசணிக்காய் காய்ச்சிருக்கு. ஓகேவா, பூசணிக்காய் மாதிரி நல்ல ஒரு பெரிய காய் காய்ச்சிருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, பின்னாடி இருந்த மரத்துல இருந்த அந்த காயை கட் பண்ணி இவங்க தூக்கிட்டு வர முடியாம அதை உருட்டி வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு அதை கட் பண்ணி பார்த்தா விதவிதமா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான உணவு இருந்தது. இந்த விவசாயிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இப்ப பார்த்தா விதவிதமா இதுக்குள்ள நிறைய உணவு இருக்கு அப்படின்னு சொன்னா அவரும் அவருடைய மனைவியுமா நல்லா சாப்பிட்டுட்டு திருப்பி பார்க்குறாங்க. அந்த க அந்த அந்த காயை மூட முடியுமான்னு பார்த்து திருப்பி அதை மூடி வச்சிடுறாங்க. ஸோ அதுவும் வந்து காய் வந்து முழு காய் ஆயிடுது. ஸோ இனிமேல் நமக்கு நமக்கு பசி எடுக்கும்போது நம்ம இந்த காயிலிருந்து தேவையான நம்மளோட உணவை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா ஒன்று ரெண்டு நேரங்களில் வந்து இவங்களுக்கு தேவையான உணவை மட்டும் எடுத்து சாப்பிட்டு திருப்பியும் அந்த காயை மூடி வச்சிடுறாங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு மரம் இருக்குதுல்ல, ஸோ அந்த மரத்தையும் வந்து கட் பண்ணி பார்க்கலாம், அதில் உள்ள காயில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மரத்தில் ஃப்ரண்ட்டில் வச்சுருந்த அந்த மரத்தில் இருந்த காயை கட் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த ட்ரெஸ் இருந்துச்சு அவங்களுக்கு தேவையான. ஏன்னா அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு சரியான ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்ல விலை உயர்ந்த ட்ரெஸ் அதுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து அவங்க போட்டுக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. சரி, இப்போ ரெண்டு உடச்சி பார்த்துட்டோம், இன்னொன்னையும் நம்ம கட் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தில் உள்ள பூசணிக்காயை கட் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள விலை உயர்ந்த கற்களும் ரத்தினமும் பணமும் அப்படி நிறைய விலை உயர்ந்த விஷயங்கள் அதுக்குள்ளே இருந்துச்சு. சரின்னு சொல்லி இந்த ஏழை விவசாயி என்ன பண்ணாரு, அதெல்லாம் எடுத்தாரு. அழகாக ஒரு வீடு கட்டினாரு. அவருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த இடத்துல இவர் வந்து இப்போ ஒரு நல்ல வீடு கட்டி நல்ல சாப்பாடு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சாப்பிட்டு நல்ல ட்ரெஸ் பண்ணி ஒரு பொசிஷனில் இருக்கிற இடம் வந்து கூலி வேலை செய்து எதுவும் எதுவுமே இல்லாத ஒரு ஏழையாக இருந்தார்ல, இப்போ அவருக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடையாது. வீடு கிடச்சிச்சு, ட்ரெஸ் கிடச்சிச்சு, சா நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது. ஸோ நிறைய காசு இருந்ததுனால அவர் அதை வச்சு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை தொடங்கிட்டு இருக்கார்.
இப்போ அந்த பண்ணையார் வந்து கேட்குறார், உனக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னோடனே இவர் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறார். உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நம்ம வந்து ஒரு விதை கேட்டப்ப நம்ம கொடுக்கல, ஆனால் வந்து இவர் வந்து ஒரு சின்ன குருவிக்கு ஹெல்ப் பண்ணதுனால அந்த குருவி வந்து எவ்வளோ அழகாக கடவுள் வந்து அதன் மூலமாக இவரை ஆசீர்வதிச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரும் சந்தோஷப்பட்டு போகிறார். இது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில கூட இந்த குருவிக்கு செய்த மாதிரி சின்ன சின்னதாக நமக்கு தெரியாமலே ஏதோ ஒரு விஷயங்கள் செய்திருப்போம். அது பின்னால் நமக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். இப்படி உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் அறியாமலே செய்த சில சின்ன உதவிகள்னால நீங்கள் பெரிய விதத்தில் பெனிஃபிட் ஆயிருந்தீங்க அப்படின்னா அந்த சம்பவங்களை என்னோட கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. நம்ம அதை எல்லாரோடையும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.